ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குஷ்டரோகி உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொன்னார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் வியாதியினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம், மருத்துவரால் கைவிடப்பட்டதான சூழ்நிலையில் நீங்கள் படுத்து கொண்டு இருக்கலாம். ஐயோ, இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தர யாராலும் கூடாதா என்று நீங்கள் அங்கலாய்ப்போடு காணப்படலாம். அல்லது வேறு ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கலாம். எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடையாதா என்று நீங்கள் ஒருவேளை ஒரு கவலையோடும் ஒரு அங்கலாய்ப்போடும் காணப்படலாம். இந்த குஷ்டரோகி சொன்னது போல நீங்கள் உமக்கு சித்தமானால் எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தாங்க, இந்த உமக்கு சித்தமானால் எனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலை தாங்க நீங்கள் கேட்கும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.